நான் இப்பவும் சொல்றேன் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும் ஆ உடனே இந்த கேள்விகள்லாம் வரும் அப்ப யார் கூட்டணி யார் வரா யார் போறா இந்த கேள்விகள்லாம் வரும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சஸ்பென்ஸ்ல சஞ்சாரம் செய்யுங்க ஆனா ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிபி கே இன்னொன்னு டிஎம் இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா இந்த அலையன்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் என்ன இந்த அரத பழைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் அரித்மேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் மைப்படாது சரி இப்ப நம்ம வேற ஒரு ஏரியாவுக்கு ஒண்ணு வருவோம் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஓடிப்பேன் மக்கள் அரசியல் அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானதான் கேட்கிறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில் வச்சிருக்கிறீங்க இல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளோட இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களை நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பு இருக்கிறதுக்காக இந்த கச்ச தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால் நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால் இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் செய்வீர்களா திரு நரேந்திர தாமோதர் மோடிஜி அவர்களே எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மக்களையே ஏமாத்த நேரடியாக ஒரு பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு அடுத்து உங்களோட இந்த மைனாரிட்டி ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிப்பணியை வச்சு இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போய்டலாம்னு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறீங்க அதானி என்ன ஜி ஒண்ணு மட்டும் சொல்றேன் தெரிஞ்சுக்க என்னதான் நீங்க இந்த நேரடி மறைமுக கூட்டணி குட்டிகரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க இங்க ஒரு எம்பி சீட்டு கூட தரலன்றதுக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவுமே செய்யாம ஓர வஞ்சனை செய்யுது இந்த ஒன்றிய பாஜக அரசு சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண் இந்த மதுரை மண் அதனால இங்க அந்த கீழடியில கிடைச்ச ஆதாரங்களை எல்லாம் மறைச்சிட்டு எங்க நாகரிகத்தையும் எங்க வரலாறையும் அழிக்கிறதுக்காக உள்ளடி வேலை செய்யலாம்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டை தொட்ட என்ன நடக்கும் நீங்கள் பல உதாரணங்கள் இருக்குது அதனால இதையெல்லாம் மறைச்சிட்டு எங்கள் மக்களை ஏமாற்றிட்டேரான்னு மட்டும் நினைக்காதீங்க மத நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற இந்த மதுரை மண்ணிலிருந்து சொல்றேன் உங்க எண்ணம் எல்லாம் ஒரு நாளும் மீடேறாது எம்ஜிஆர்னால் யார் தெரியும்ல அவர் மாஸ்ஸுன்னா என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சவர் அதனால இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சிய எம் ஜி ஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சிய கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க சட்டமன்ற தேர்தல் யாருக்கு ஓட்டு போடணும் எப்படிப்பட்ட அமையணும்னு அந்த அப்படி அந்த தொண்டர்களுக்கும் அவங்க வேலைக்கே ஆகாது இப்படி பொருந்தா கூட்டணியா பொருந்தா கூட்டணியா இந்த பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக என்ன தெரியும்ல உள்ளுக்குள்ள ஒரு உறவு ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி அப்படி எதிர்க்கிற மாதிரி ஒரு எதிர்கட்சியா இருந்தால் போங்க மோடினு பலுன் விடுறது கொடை பிடிச்சிக்கிட்டு கும்பிடு போடுறது இது மட்டுமா ஒரு ஒன்று வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அத காரணம் காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்கிரட் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே அதே தான் ஸ்டாலின் அங்கிள் வாட் அங்கிள் இஸ் வெரி ராங் அங்கிள்